டேய்
எப்படியா முண்டே? ஐயோ ஐயோ,
ஏய் ஏய் கையடி.
மூன்றரை லட்சம் போய்தா போடும்.
ஏய்
எவ்வளோ துட்டு போய்க்குது அம்மா. வா அம்மா,
டேய் டேய் சாவ போறாடா, செத்துடா.
ஓடாம எப்படி வா? வானாண்டா மச்சான், விட்டுலாண்டா.
நான் மச்சான் உனக்கு. டேய் சாவ சொல்றால, அவள சாவ சொல்றா.
உம்மால செத்துடு செத்துரு, செவடியா முண்டை செத்துரு.
டேய் சாப்பிடி. டேய் அப்படி இருந்தாலும் கூட இவனை நான் விட மாட்டேன்.
இறந்தால கூட என்ன பண்ணுவ?
இவன் பணத்து மேல ஏறி இவ்வளவு ஒரு அரை மணி நேரம் குதிச்சா எனக்கு சரியா இருக்கும்.
ஏய், கல்யாண பள்ளிக்கு தாலி வேண்டாம்.
டேய் வளத, ஏய் எனக்கு இருக்காது போல.
உம்மால ஓடாத, உம்மால ஓட உம்மாலா.
டேய் ஏய் வா, ஏய் வாடிங்க.
ஐயோ ஏ, நான் ஒரு வாட்டி தாண்டே
என்ன தெரியும் அதை பத்தி உனக்கு?
நான் குளிர்ற வாடா வாங்கடா.
அதை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
அட பாவி, அட பாவி, ஐயோ அப்பா, ஆ, ஐயோ, ஆ.
ஏய், உம்மால கத்தாத போட.
ஏய் சுமாரே சுமாரே சுமாரே. என்ன வேலை?
உம்மால போன புடுங்குதுடா பாவியோ. ஐயோ அம்மா,
ஐயோ எறும்பு கடிக்குது.
ஐயோ மோனே
என்ன அம்மா சப்பாத்து உள்ள விட்டா தெரிஞ்சுக்கிறேன்.
அம்மா, உம்மால தாண்டா பாவி தேவையா பையா. உம்மால தாண்டா. ஐயோ புடுங்குதுடா பாவி.
என்ன உடம்புல வைக்க?
ஐயோ நாய்க்கு நாத்தடி
ஐயோ
போய் பீடா.
பாவி
என்ன உடம்புல இருக்க?
ஊரா முட்டு பொண்ணை வைக்கா போடுற நாய் சிலுப்புற மாதிரி சிலுப்புற.
வாங்க, நான் தான் உன்னை காவல உட்காந்துட்டேனே.
வைக்காலாம் வாரி போர் போட்டு வர. உம்மால ஒரு சான்ஸ் காட்டுற கொடுத்தா இல்ல வைக்கா போர்க்காரன் வரான்.
வா,
கூப்பிடாய
நான் வீட்டுக்கு கிளம்போ. வாங்க. ஏழை பெண்ணாக இருந்தாலும் அந்த சுகத்திற்கேற்ப சூறையாடி விட்டேன். இனிமேல் யாருக்கு இருந்தா
நமக்கு தான் எரிச்சிருப்பாங்க.
வா, ஓடிவிடலாம்.
ஐயோ, அட பாவி,
அவ்வளோ வைக்க வாரி போடுற வைக்க போடல மலாந்துக்கலாமா மயக்கமா?
அட பாவி, ஆயிரம் வரை வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்தேனே.
நான் வேண்டும் என்று கேட்டேனே.
ஏய், உம்மால கருப்பு போனா என்ன எதனா சோப்பு எடுத்து தடவி போ.
ஐயோ, என்ன திருமணம் எனக்கு
திருமணம் செய்து கொள்ள முடியாது.
திருமணம் திருமணம் என்பது எங்கள் வாழ்க்கையிலே கிடையாது.
சலே சலே சலே,
உம்மால பல செல்லே உம்மால வேலை முடிஞ்சுதா போ, வீட்டுக்கு கிளம்பு போ.
ஓடிப்போ ஓடிப்போ.
போய் உங்க அம்மா உங்க ஓயெல்லாம் வர சொல்லு போ.
திருமணம் செய்து கொள்ள முடியாது, விட்டு ஓடிவிடு. போக முடியாதா? ஏய், செத்து என்ன ஆண்டவோ பாதி செய்ய.
அட
ஏது ஏது கிட்ட போட்டு பிரச்சனை அம்மா அது ஏது ஏது கிட்ட போட்டு என்ன ஆன உனக்கு? ஓடிப்போ. ஏய் பையாடே, என்னாச்சு போய் பாரு.
என்னடா பண்ண பாரு,
ஏய், சும்மா ஒரு அடி தானே அடிச்சாவல.
அங்கதான் வைக்க போற உள்ள அடிச்சு எங்க ஏன்டா அடிச்ச?
ஐயோ டேய், என்னாச்சு போய் பாரு.
அம்மா அம்மா கோயிந்துமா கோயிந்துமா அம்மா
என்னாச்சு என்னாச்சு?
உம்மால கொலை கேஸ்.
ஐயோ, நான் ஓடிடுறேன்.
ஐயோ, சந்தக்காரனை விட்டா கூட வெட்டலுவாங்க, சாட்சிக்காரனை பிடிப்பாங்க பழகுது. வைக்கா போற கேஸ் பெயில வச்சா கூட வெளியே வர முடியாது. வந்த வாட்சி பக்கம்னா கூட பரவாயில்லடா பாவி. உம்மால கொடுங்கால ஒரு கேசுன்னு அம்மா வழியில மடக்க போறாங்க வேனோட.
என்ன பண்ணுவா?
உன் சட்டியை அவுத்துட்டு எப்ப கம்பியை புடி சூத்த.
டேய் டேய், இங்க வாங்க. வாடா டேய், அவளை எப்ப நான் காப்பாத்தினேன் டேய்,
உம்மால ஒரு சான்ஸ் கேட்டது கொடுத்தா என்ன?
காப்பாத்திடா. நாளைக்கு அவங்க தானே நாடகம் அரை சாணி மங்களம்.
ஏன் வீட்டு சாணி மகளும் கிடையாதா? யாருன்னா போன் பண்ணி எனக்கு வம்பு போடுறா.
சமுத்திர
அவ பேர் என்ன சொன்ன? அந்த அயாதர பாடி எம்மா சூத்தி சூத்திமா சூத்தி.
மூச்சு வந்த பாரு, மூச்சு வந்த பாரு. இல்ல நாடி துடிதே பாரு, நாடி துடிதே பாரு, காப்பாத்திடலாம். துடிதே பாரு சீக்கிரம்.
கொஞ்ச நேரம் இரு, இரு, கொஞ்ச நேரம் இரு, வராம இருக்கியே.
ஆமா, நாடி என்ன சொல்லுது?
ஊம நாடி அடங்கி எனக்கு காம நாடி.
அடங்கு ஆமா ஆமா, நாடி மூச்சு வந்த பாருங்க.
ஐயோ, மூச்சு விட்டான்னு பாக்குற மாதிரி நாவடியா நாவடியா நாவடியா.
ஏய் ஏய், மூச்சு எங்கடா?
நைட்டு சாப்பிட்ட கோழிக்கறி இப்பதான்
ஏய், மூச்சு எங்க வரா?
உம்மால உள்ள கலவை கலக்குறாங்க போல யார் யார் வெளில தள்ளி.
மூஞ்சில் தண்ணி தெளிடா, மூஞ்சில் தண்ணி தெளி.
ஐயோ அம்மா சூத்தி சூத்திமா எதிரே சூத்தி சூத்திமா சூத்தி.
டேய் டேய், இதுவாடா மூஞ்சி? மூஞ்சில தெளிறா, கைக்கு தெளிக்கிற. இதுவா மூஞ்சி?
பயத்துல மூஞ்சி எது சூத்தி எதுன்னே தெரியலங்க.
மூஞ்சில் தெளிறா. நிம்மதி வந்து கிடக்கு. இவன் செத்துட்டான்னு பயந்துட்டான் நானு.
அவளா சாவா இன்னும் எத்தனை ஓனரை சாவ அடிக்கிறதுக்கு ஏற்பட்டுக்கிறான் சுதாகர்.
என்ன பாசா கோசம் போறா போறாடே. டேய், நல்ல போட்டாவா? ஏய் ஏய் சுகதி, உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள முடியாது. உயிர் மீது ஆசை இருந்தால் இந்த நாட்டை விட்டு ஓடிவிடு.
போக முடியாது, முடியாது,
போக. சட்டு விட்டு நடடி.
தலை காட்டினால் உன்னை வாட்டில் அடிக்க வேண்டும்.
அச்ச விட்டு நடடி. தலை காட்டின உன்னை வட்டி வதுக்கிறேன். தலை காட்டின உன்னை வட்டி வதுக்கிறேன். நாட்டை விட்டு நட்டு.
முடியாது, முடியாது. நீதிமன்றம் போய் மண்டபத்தில் நீளமாக
ஆ. ஐயோ,
அம்மா நீலமங்கலமா போவா. நான் சாமி என்னன்னு சொல்லுவா.
ஐயோ,
ஆயாத ஆயாதப்பா, உனக்கு சாக்லேட்டு மம்மு பத்துக்காட்டுலாம் வாங்கி தரேன்னா சொல்லக்கூடாதுன்னா
ஐயோ, நீதிமன்றம் போகலாமே. டேய், அவளுக்கு எப்ப ஐஸ் வைடா, அவளுக்கு எப்ப ஐஸ் வை.
என்னப்பா உங்களை தள்ளி போட்டு நீ ஐஸ் வைக்கிறது நானா? ஒரு சான்ஸ் கேட்டுன்னு கூப்பிட்டா என்ன? நீதிமன்றம்லாம் போகக்கூடாதுன்னா அழாதவா அம்மாண்ட பாட்டு குத்து.
டேய்,
என்ன குரு எப்படி போட்டீங்க?
நீதிமன்றம் சென்று மன்னரிடம் என்னை பற்றி சொல்லிவிட்டா இந்த நிலைமை என்ன ஆகும்?
சைலண்ட் சைலண்ட்.
பயமா இருக்கு, என்ன காப்பாத்துறா, என்ன காப்பாத்துறாடே.
கட்டிங் கொடுக்குறியா? சத்தியம் பண்ணு. ஏழை பெண்ணாக பிறந்தாலும் அவள் கோழையாக பிறக்கவில்லை. நீதிமன்ற சென்றானா உன் பதவிக்குத்தான் ஆபத்து.
ஐயோ, எதுனா ஒரு வழி சொல்ற ஓடிடுறேன், ஏதோ ஒரு வழி சொல்ற ஓடிடுறேன்.
எண்டு வயிறு இது.
ரெண்டு வழியா ஒரு வழி சொல்ல ஓடிடுறாங்கண்ணா.
ம் கொடுங்காலூர் வந்து இந்த ஊருக்கு வரலாம். அப்படியே போய் மங்களம் போய் மாமட்டூர் போய் வரலாம்.
அந்த வழியா காட்டு நானு. இவனிடம் தப்பிக்க ஒரு வழி. ரா
சொல்ற கொண்டு வா காரை.
சபாஷ் சுகந்தி, கண்டிப்பாக திருமணம் நடக்கும்.
சப்பை
மாப்பிள்ளை யார் தெரியுமா? பாரு, அவன் தான் மாப்பிள்ளை.
கட்டிக்கிறேங்க கட்டிக்கிறேங்க.
கட்டிக்கிறான்,
நாங்க நாங்க இந்த கம்பெனில நான் தான் இச்சவாயா?
கண்ணடே கட்டிக்கிறான்.
என் கண்ணு முன்னாடியே வைக்க போற உள்ள தள்ளி போவான்.
டேய் வேண்டாம், டேய் வேணாம், என்ன அழகான போட்டா டே கட்டிக்கிறான்.
அக்கா வந்துட்டேன்டா.
அந்த கேள்வி கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணி அது கால் கலைச்சு போச்சு. எப்பதான் படம் ரெண்டு பேரும் தாலி கட்டி கேள்வி போட்ட விட பண்ணிருக்கிறாங்க.
கல்யாணம் பண்ணலாங்க, நம்மளுக்கு வந்து வீட்டு சாப்பாடு பிடிக்க மாட்டேங்குது.
ஓ ஆமா, கோயிலுக்கு சொல்ல
ஐயா ஐயா
உனக்கு
கத்தி சார்பாக்க நான் பார்த்தேன், அவ்வளவுதான்.
சுகந்தி, உனக்கும் எனக்கும் சந்தோஷமாக திருமணம் நடந்து முடிவது. அதை பார்த்தாயா, நம் திருமணத்திற்காக எத்தனை பேர்கள் வருகிறார்கள்.
ஏதா
எங்கங்க?
மேல பார், மேல பார், மேல பார், மேல பார்.
அண்ணா
ஐயோ தங்கச்சி, தங்கச்சி, ஐயோ தங்கச்சி, தங்கச்சி, என்னப்பா நடந்தது?
அண்ணா, பொட்டவக தண்ணீருக்கு சென்றல்லவா, இந்நாட்டமைச்ச கருணாகர் என்னை கற்பழித்து கொலை செய்து.
தங்கச்சி, தண்ணீர் கொண்டு வர சொன்ன உனக்கு கண்ணாகோ? ஐயோ தங்கச்சி, அம்மா சுகந்தி, இந்த அண்ணனை விட்டு சென்று விட்டாயே அம்மா. இந்த அண்ணன் உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தானே அம்மா. இந்த உலகமே என் தங்கச்சி என்று வாழ்ந்து வந்தேனே அம்மா. உங்களை நம்பித்தம்மா என் தங்கச்சி விட்டு சென்று, என் தங்கச்சி என்னை விட்டு சென்று விட்டாளே, என் தங்கச்சி என்னை விட்டு சென்று விட்டாளே. ஐயோ தங்கச்சி, கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை பாருமா, அண்ணனை பாருமா. சுகந்தி, ஐயோ என் தங்கச்சி என்னை விட்டு போய்விட்டாளே, என் தங்கச்சி என்னை விட்டு போய்விட்டாளே அம்மா. சுகந்தி, உன்னை பிரிந்து நான் எப்படி வாழ போகின்றேன் அம்மா? உன்னை பிரிந்து எப்படி நான் வாழ போகின்றேன் அம்மா? சுகந்தி, ஐயோ என் தங்கச்சி என்னை விட்டு போய்விட்டாளே, என் தங்கச்சி நான் பார்க்க முடியாதா? என் தங்கையை பிரிந்து நான் அனாதையாகி விட்டேனே அம்மா. அம்மா பாக்கியலட்சுமி அம்மா, எங்களை விட்டு சென்று விட்டாயே. உங்களை பிரிந்து நீ பெற்றெடுத்த பிள்ளைகள் ஐந்து பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் உடன் பிறந்தவர்களும் உற்றார் உறவினரும் உன்னை பிரிந்து வாடிக்கொண்டிருக்கின்றார்களே அம்மா. எப்போது எங்களை காண வருவாய் அம்மா? பாக்கியலட்சுமி அம்மா, அம்மா பாக்கி அம்மா. ரெண்டு கட்ட வீரல கட்டி வச்சு நீயும் கட்டில தூங்க. ஐயோ அம்மா,
ரெண்டு கட்ட வீரலும் கட்டி வச்சு நீயும் கட்டிலி தூங்க.
மரக்கட்டையில வேக போன அம்பானி போன உன் தேர பிள்ளைங்க தூக்கி போனோம்.
ரெண்டு கட்ட வீரலும் கட்டி வச்சு நீயும் கட்டிலி தூங்க.
அம்மா
மரக்கட்டலிலே வேக போன அம்மா நீ போன உன் தேர பிள்ளைங்க நாங்க தூக்கி போனோம்.
அம்மா பாக்கி அம்மா, எங்களை விட்டு செல்ல எப்படி அம்மா மனம் வந்தது அம்மா? எங்களை பெற்றெடுத்து ஐந்து பிள்ளைகளையும் சீர சிறப்புல வளர்த்தீர்களே அம்மா, எங்களை விட்டு சென்று விட்டீர்களே அம்மா. ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீயும் கட்டில தூங்க, மரக்கட்டையில வேக போன அம்மா நீ போன உன் தேர பிள்ளைங்க தூக்கி போன. ஐயோ அம்மா, அம்மாவும் மூச்சு நின்னு போனதுமே பிள்ளைங்க கண்ணில கண்ணீர் கோலந்தா. அம்மா
ஓ மூச்சு நின்னு போனதுமே பிள்ளைங்க கண்ணுல கண்ணீர் கோலந்தா.
அம்மாவும் மூச்சு போனதுமே பிள்ளைங்க கண்ணில கண்ணீர் கோலந்தான். நம்ம கடவுள் நம்ம வாழ்க்கையிலே குடும்பத்திற்கு தந்த சோகந்தான்.
தந்த சோகந்தான்.
பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல.
பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல.
அம்மா பாக்கி அம்மா, பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல. பூசும் மஞ்சள் நீ இல்லாம பூத்ததில்ல. அம்மா பாரு ஒரு பார்வை மேல போட்டாங்களே பட்டு புடவ போற ஊர்கோலம் போற உன் தேர பிள்ளைங்க தூக்கி போறோம்.
பிள்ளைங்க தூக்கி நாங்க போ.
அம்மா பாக்கி அம்மா, நீ உழைச்சி ரத்த நாளம் எல்லாம் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சம்மா.
நீ உழைச்சு ரத்த நாணம் எல்லாம் உடம்புக்குள்ளே ஒடுங்கி போச்சம்மா.
அம்மா நீ உழைச்சி ரத்த நாளம் எல்லாம் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சம்மா. உடம்பு சுடுகாட்டுல தான் இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சம்மா. அம்மா எங்களை கஷ்டப்பட விட்டதில்ல.
அம்மா எங்களை கஷ்டப்பட விட்டதில்ல.
அம்மா பாக்கியம்மா, அம்மா எங்களை கஷ்டப்பட விட்டதில்ல. கோபம் வந்தால் கூட பிள்ளைகளை திட்டினதில்ல. நீ ராஜா வாழ்க்கை வாழ்ந்த பிள்ளைங்க மடியில் மண்ணா சாஞ்சு போற ஊர்கோலம் போற
போன ஊர்கோலம் போன
உன் தேர பிள்ளைங்க தூக்கி போற. அம்மா பாக்கி அம்மா, இந்த கிராமத்தில் சீரம் சிறப்புடன் வாழ்ந்து மக்களை பெற்ற மகராசியாகவும் பிள்ளைகளை பெற்ற புண்ணிய விதியாகவும் பெயர் வைத்த பேர குழந்தையாகவும் நீ வளர்த்த பேர குழந்தைகளை விட்டு சென்று விட்டீர்களே அம்மா. எங்களை விட்டு செல்ல எப்படி அம்மா வனம் வந்தது? நீ பெற்றெடுத்த பிள்ளைகள் ஐந்து பிள்ளைகளும் பெற்றெடுத்த தாயை பிரிந்து இன்று தவித்துக் கொண்டிருக்கின்றார்களே. பத்து மாதம் சுமந்து பற்பல எண்ணங்கள் சகித்து பெற்றெடுத்த ஐந்து குழந்தைகளையும் நீ பெற்றெடுத்த ஐந்து பிள்ளைகளை விட்டு சென்று விட்டீர்களே அம்மா. உங்களை எப்போது பார்க்க போகின்றோம் அம்மா? உங்களை எப்போது காண போகின்றோம் அம்மா?
அம்மா பாக்கியம் அம்மா, உன்னை பிரிந்து வாடுகின்றோமே, உங்களை பிரிந்து தவிக்கின்றோமே, உங்களை பிரிந்து தவிக்கின்றோமே அம்மா. அம்மா, எங்கள் வீட்டுக்கு விளக்கில்லை, சொந்த கூட்டுக்கு குயில் இல்லை, எங்கள் அன்புக்கு நீ இல்லை,
ஒரு ஆறுதல் மொழி இல்லை, ஒரு ஆறுதல் மொழி.
ஒரு ஆறுதல் மொழி இல்லை, ஆறுதல் மொழி இல்லை. அம்மா பாக்கியம்மா,
அவர் பறந்து போனாரே, நம்மை மறந்து போனாரே. நாம் பார்க்கும் பொழுது பாவியமன் தான் கவர்ந்து போனானே.
அம்மா கண்ணை திறந்து பாருமா, உடைய பிள்ளைகளை பாருங்கள் அம்மா.
அம்மா பறந்து போனாரே,
பாக்கியம்மா, நீ எங்கம்மா இருக்கீங்க தாயே? எங்கள் வீட்டுக்கு விளக்கில்லை, சொந்த கூட்டுக்கு குயில் இல்லை, எங்கள் அன்புக்கு நீ இல்லை, ஒரு ஆறுதல் மொழி இல்லை, ஒரு ஆறுதல் மொழி இல்லை.
ஒரு ஆறுதல். அவர் பறந்து போனாரே, நம்மை மறந்து போனாரே.
எங்களை அம்மா பாக்கியம்மா,
நாம் பார்க்கும் பொழுது பாவியமன் தான் கவர்ந்து போனானே.
அம்மா, எங்கள் இதயத்தை பூட்டி வைத்தோம், அதில் உடையே காவல் வைத்தோம், எங்கள் இதயம் நீ அல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா, ஒரு ஆறுதல்
ஒரு ஆறுதல் மொழி அல்ல,
எங்கள் இதயத்தை பூட்டி வைத்தோம், அதில் உன்னையே காவல் வைத்தோம், எங்கள் இதயம் நீ அல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா.
இதயம் நீ அல்லவா, ஆறுதல் மொழி அல்லவா.
அவர் பறந்து போனாரே, என்னை மறந்து போனாரே.
அம்மா பாக்கி அம்மா
நான் பார்க்கும் பொழுது பாவியம்மன் தான் கவர்ந்து போனானே. அவர் பறந்து போனார்,
எங்களை அழ வேண்டாம் என்று ஆறுதல் கூற மாட்டாயே அம்மா. அவர் எனக்காக தாயானா, எங்க உறவுக்கு உயிரானா, எங்கள் அன்பு தாயல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா.
அவர் பறந்து
அவர் எங்களுக்கு அவர் எங்களுக்காக தாயானா, எங்கள் அன்புக்கு மொழியானா, ஒரு அன்பு தாயல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா.
அவர் பறந்து போனாரே, நம்மை மறந்து போனாரே.
அவர் பறந்து போனாரே, எங்களை மறந்து போனாரே, நாங்கள் பார்க்கும் பொழுது.
நாம் பார்க்கும் பொழுது பாவியம்மன் தான் கவர்ந்து போனானே.
அம்மா பாக்கியம்மா, அன்போடு பெற்றெடுத்த ஐந்து பிள்ளைகளையும் நீங்கள் பெயர் வைத்த பேர குழந்தைகளை விட்டு சென்று விட்டீர்களே அம்மா. உங்களை எப்போது பார்க்க போகின்றோம் அம்மா, உங்களை எப்போது பார்க்க போகின்றோம் அம்மா. அன்பார்ந்த நாடக கலாரசி பெரும்களே, இந்த கிராமத்தில் சீரும் சிறப்பும் வாய்ந்த காலம் சென்ற அம்மையார் பாக்கியம் அவருடைய அன்பு மருமக பிள்ளை, மேல் கொடுங்காலூர் கிராமத்தைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அருமை ஐயா சரவணராஜ் பிரியா, சரவணராஜ் பிரியா ஐயா அவர்கள் அம்மா பாக்கியம் அம்மா அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், அவர்கள் முக்தி மோட்சம் அடைய வேண்டும், அவருடைய சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்று இந்த நேரத்திலே ரூபாய் இருநூத்தி ஒன்னை அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். அன்பளிப்பு வழங்கிய மேல் ஒலக்கு மேல் கொடுங்காலூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அருமை ஐயா சரவணராஜ் பிரியா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அம்மையார் ஒரு தெய்வமாக இருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம்.
அது மட்டும் இல்லாமல் அம்மையார் பாக்கிய லட்சுமியுடைய நாத்தானுடைய அன்பு அன்பு புதல்வன் இதே ஊரை சேர்ந்த எட்டியப்பன் ஐயா அவர்கள் அம்மையார் பாக்கிய அம்மருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், அவர்கள் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்று இந்த நேரத்தில் ரூபாய் நூத்தி ஒன்று அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். அன்பளிப்பு வழங்கிய எட்டியப்பன் ஐயா அவர்களுக்கு அம்மனுடைய அருள் பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஜெயபாரதி அம்மையார் பாக்கிய அம்மையார் அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று அவருடைய பேர பிள்ளைகள் ஜெயபாரதி, ஜெயபிரதாப், வேணுகோபால் இவர்கள் அனைவரும் தன்னுடைய பாட்டியார் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று அவருடைய சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்று இந்த நேரத்தில் ரூபாய் நூத்தி ஒன்னை அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். அன்பளிப்பு வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய Kalaidevi nadaga mandram சார்பாகவும் அம்மையார் பாக்கியம் அம்மையாருடைய சார்பாகவும் நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அம்மா சுகந்தி, விடமாட்டமா, விடவே மாட்டேன். உன்னை கற்பழித்து கொலை செய்த கொடியவன் இந்நாட்டு அமைச்சர் அந்த கருநாகத்தை லேசில் விடவே மாட்டோமா. இப்போது என் தங்கையின் சவத்தை தூக்கி செல்கின்றேன். இந்நாட்டு மன்னரை சந்திக்கின்றேன். என் தங்கையின் சாவிற்கு நீதி கேட்கின்றேன். என் தங்கையின் சாவிற்கு நியாயம் கேட்கின்றேன். தங்கா.